வணக்கம் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். என்னடா மாமா இங்கே உட்காந்து வீடியோ போடுறாரேன்னு பார்க்காதீங்க. நான் கிளம்பி இப்போ வீடு பார்க்க போகிறேன். யாருக்காக? சுமிக்காக. பால்கோவா பாக்கெட்டும் வண்டிக்குள்ளேயே கிடக்கு 3 நாளாக. இன்றைக்கி போய் என் பேரனை பார்த்துட்டு வீடு பார்த்துட்டு அவங்களுக்கு உண்டான கடமைகளை நான் செய்யணும். அதுக்காக நான் கிளம்பிட்டேன். இதை பார்த்துட்டு புளியை பார்த்துட்டு பூனை சூடு போடக்கூடாது. அந்த கதையை இப்போ இவன் என்ன தெரியுமா பண்ணுறா, நான் வந்து வீடு பார்க்க இங்கிட்டு போகிறேன்னா, அதனால் நான் வந்து நாளைக்கு தாராபுரத்தில் வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங் நடக்கிறதுக்கு இன்றைக்கே துணிமணிகளை பூரா எடுத்து வச்சுட்டு நான் நேராக திருப்பூருக்கு போகிறேன். திருப்பூரில் போய் என்னுடைய அந்த வக்கீல் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார் தெரியுமா, அவர் பேர் சபரி. அவர் வீட்டில் போய் நான் தங்கிட்டு நாளை காலையில் வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங் போய் அட்டன் பண்ணிவிட்டு நாளைக்கு நைட்டு தான் நான் ரிட்டன் வருவேன். நீ போய் உன் பொண்டாட்டிக்கு வீடு பார்க்குற வேலையை போய் பாரு அப்படின்னு சொல்லி இப்போ என்னை வந்து பற்றி விடுறான். பற்றி விடுறான்னா என்ன, நீ கிளம்பு, எனக்கு உனக்கு எப்படி வேலை இருக்கோ எனக்கு அதே மாதிரி வேலை இருக்குது. சப்போஸ் வந்து அங்கே பாலா வரலாம். ஏன்னா இப்போ பாலா வந்து திருப்பூரில் தான் வேலைக்கு வந்துட்டானா, அதையும் உங்ககிட்ட சொல்லிடுறேன். இவ ஏன் வந்து இன்றைக்கே எலி அமனத்தோடு விளாடாதுல நம்மளுக்கு தெரியாதா? இன்றைக்கே கிளம்புறதுக்கு காரணம் என்னென்னா, இன்றைக்கி போய் அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு சபரி வீட்டில் நாளைக்கு காலையில் பாலாவை பார்த்துட்டு ரெண்டு பேருமே தம்பதி சமேதியராக போய் பேரண்ட்ஸ் மீட்டிங் அட்டன் பண்ணிவிட்டு அப்படியே அவனை வச்சு வீடியோக்கள் எடுக்க போகிறாங்களாம். எப்படி நேற்று ரொம்ப பேர் சொன்னீங்கல்ல, பாலவிநாயகத்தை பழைய போட்டாவை தான் காட்டினீங்க, 7-8 வருஷத்துக்கு முன்னால் எடுத்ததை, இப்போ அவர் எப்படி இருக்காருங்கிறத அப்டேட் காட்டுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாம் சொன்னீங்களா. அதனால் வந்து கரண்ட்டில் அவர் எப்படி இருக்கிறாரு, முடியோடு இருக்காரா, இல்லை மண்டையெல்லாம் வழுக்க முடிஞ்சு இருக்கிறாரா, இல்லை வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து இப்போ சேர்ந்து வீடியோ போட்டால் ட்ரெண்டிங் ஆயிடுவாங்களாம். என்ன இவளுடைய கணக்குனா, நீ ட்ரெண்டிங் ஆவ, நான் இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா வந்து இப்போ பால இது சூர்யாவோட புருஷன் யார், அவர் எப்படி இருப்பார், ஏன்னா போட்டாவில் தான் எல்லோரும் பார்த்துருக்காங்க, நேரில் பார்த்ததில்லை. அப்படிங்கும்போது ஒரு வீடியோ எடுத்து போட்டால் இவளுக்கும் அது வைரல் ஆகும். இதுதான் ரவுடி பேபி சூர்யாவோட வீட்டுக்காரரு அப்படின்னு சொல்லி எல்லா சேனல்லையும் போடுவாங்க. அதே மாதிரி நம்ம யூடியூப்பில் அதே மாதிரி அவளுடைய விழுதுகள் எல்லாம் வந்துக்கிட்டு இந்த இவர் தான் பாலா மாமாவா, நல்லா தானே இருக்கார், அழகாக தானே இருக்கார், அவள் ஏன் இவர் கூட நீங்கள் வாழலை அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாம் கேட்பீங்களாம். அதுக்காக இப்போ இவங்க கிளம்புறாங்க. இதே மெத்தடை நான் ஃபாலோ பண்ணால் உன் நிலைமை என்ன? இப்போ ஒன்றுமே இல்லைங்க, ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். என் குடும்பத்திற்கு இப்போ நான் வந்து அப்பப்போ போகிறேன் வர்றேன், ஏதோ என்னால் முடிஞ்ச உதவிகள், உதவி கிடையாது என்னுடைய கடமை, நான் போகிறேன், பண உதவி செய்கிறேன். அதே மாதிரி அரிசி பருப்பு மட்டனு சிக்கனு வாங்கி கொடுக்குறேன். இந்த மாதிரி வீடு பார்க்க போகிறேன்னு சொன்னாங்களா, 50,000 ரூபா 1 லட்சம் தர்றேன்னு சொல்லி கமிட்மெண்ட் கொடுக்குறேன். இதோட வந்து நான் ஸ்டாப் பண்ணிடுறேன். இதுக்கு அடுத்து இன்னும் ஒன்று இருக்குது தெரியுமா? இப்போ அவளுக்கு சேனல் போச்சு சுமிக்கு. என்ன பண்ணா, அவளாக வீடியோ போட்டு முன்னேறி வரலான்னு பார்த்தா முடியலை. நான் சிம்பிள் மெத்தட் ஒன்றே ஒன்று சொல்கிறேனே, இதை மாத்திரம் நான் பண்ணிட்டேன்னா சுமியோட சேனலு அடுத்த மாதமே 50,000த்துலேருந்து 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. அது என்ன தெரியுமா? நான் அவ கூட சேர்ந்து ஒன்றா வீடியோ போடணும், ஷார்ட்ஸு போடணும், ரீல்ஸு போடணும். அதெல்லாம் நான் போட்டு அவளை வந்து டெவலப் பண்ணி விட்டேன்னு வைங்களேன், எங்களை தான் பெஸ்ட்டு ஜோடிம்பாங்க. சூர்யாவை மறந்துடுவாங்க. இவ எத்தனை நாளைக்கு பாலவிநாயகத்து கூட வீடியோ போட முடியும்? நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இவ அப்படி போனால் இவளை நான் விட்டுருவேன். நான் அதை இவ யோசிக்க மாட்டேங்கிறா. சரி, அப்படியே விட்டாலும் அடுத்த கட்ட நடவடிக்கை நான் என்ன எடுப்பேன்? உன் புருஷன் கூட போயிட்டீல, சேர்ந்துட்டீல, அவன் கூட வீடியோ போட்டியில, அப்போ ஒன்று பண்ணு, இந்த வீட்டுக்கே அவனை கூட்டுவா. அவ்வளோ தூரம் போகிறவ ஏமா நீ இங்கேருந்து திருப்பூர் வரைக்கும் போகிற? அவன் தான் திருப்பூரில் வேலை பார்க்குறான்ல, சாய கம்பெனிலேயோ சர்பத்து கம்பெனிலேயோ வேலை பார்க்குறானா. அவனை கூட்டு வந்து நீ இந்த வீட்லேயே குடும்பம் நடத்து, நான் கிளம்பி என் குடும்பத்தோடு போயிடுறேன். ஆனால் என்கிட்ட இருந்து ஒரு நயா பைசா சல்லி காசு எதிர்பார்க்குறாத, சொந்த வீடுங்கிற கனவு உனக்கு கனவாகவே போகட்டும், நினைவு ஆகாது அப்படின்ட்டே ஒரே வார்த்தையில். ரெண்டாவது, இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைக்கு இவ வந்து அரைக்கிணறு தான் தாண்டி இருக்கா. பண விஷயத்தில் நல்லா யோசிச்சு பாருங்கள். நான் ஒரு இழிச்சாவா பையன். நான் என் சம்பாதிக்கிற சொத்துலேருந்து பணத்துலேருந்து எல்லாத்தையுமே இவகிட்ட தான் கொடுக்குறேன். இவ தான் அதை அனுபவிக்கிறா. என் குடும்பத்துக்கு கூட இவகிட்ட பிச்சை எடுத்துக்கு வாங்குற நிலமையில நான் இருக்கேன். சோறு போடுறது கூட என் பொண்டாட்டிக்கிட்ட போய் கேட்டால் அவள் அங்கே ஒரு பக்கம் உட்காந்துக்கிட்டு காதல் மூடுலையும் காதல் மயக்கத்துலையும் கல்லுக்கம் விளாண்டுக்கிட்டு எனக்கே டைம் கொடுக்குறா அவ. இவ இப்போ என்ன வந்து இவ வந்து என்னை நினைக்கிறாங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேங்க. என்னன்னு கேட்டுக்கங்க நல்லா. எனக்கு இப்போதைக்கு ஆதரவு இல்லை. சுமியோட கவனம் பூரா சுகைல் பக்கம் போயிருச்சு. நேற்று நைட்டு கூட யாரோ கேட்குறீங்க, அத்தை இந்த கடுகு கடுகுங்கிற ஐடிக்காரன் தான், அத்தை பாவம் சாப்பிட்லையா, ஒத்தையில் இருக்காங்களா, எனக்கு மன வருத்தமாக இருக்குன்னு சொல்லி ஒரு கமெண்ட் போட்டேன். நான் என்ன பண்ணேன், ஒரு புருஷனாக ஒரு ஃபோனை போட்டு என்னப்பா நீ சாப்பிட்லையாம்லப்பா, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறேன். அவன் கிடைக்கான் பைத்தியக்கார பையன், யாரை அந்த ஐடி போட்டான் பாருங்க கடுகு கடுகுங்கிறவனை, அவனை கழுவி ஊற்றிட்டான். கழுவி ஊற்றிட்டு அடுத்து அதெல்லாம் நான் சாப்பிட்டாச்சு, ஒவ்வொரு நெம்ப சாப்பிட்டேன், திருப்தியாக முட்டை முட்டை சாப்பிட்டேன், இப்போ நான் வந்து எனக்கு பேசுகிற டைம் வந்துருச்சு, அதனால் நீங்கள் போன வைங்க அப்படின்னு சொல்லி என்னையுமே வந்து செருப்பால் அடித்த மாதிரி மூஞ்சில் அடித்த மாதிரி ஒரு வார்த்தையை பேசிட்டு போன வச்சுட்டா. இதெல்லாம் பண்ணும்போது இவளுக்கு இலக்காரம் வருமா வராதா? அப்போ இவளுக்கும் அந்த எண்ணம் தோணும்ல, என்ன இருந்தாலும் இவன் பொண்டாட்டியே இவனை மதிக்க மாட்டேங்கிறா, நம்ம போய் நம்ம புருஷனை போய் பார்த்துட்டு வந்தால் இவன் என்ன நம்மளை என்ன பிடுங்கி தள்ளிடுவேன், இவனால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற எண்ணம் இவளுக்குள்ளே வந்து தலைவிரிச்சு ஆடுது. ஏற்கனவே ஒரு தலக்கணம் முடித்தவ தற்பெருமைக்காரி. இப்போ என்ன ஆகும் என்கிட்ட இது போக இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. பண விஷயத்தில் முந்தி வந்து என் கையை ஏந்திக்கிட்டு இருந்தா, மாதம் மாதம் இதுக்கு கொடுக்கணும் அதுக்கு கொடுக்கணும்னு சொல்லி காசை வாங்கி வாங்கி சேர்த்துக்கிட்டு இருந்தா. இப்போ நானே இல்லாட்டினாலும் தனித்து செயல்பட்டு இவகிட்ட இருக்கிற நகை, இவர்கிட்ட இருக்கிற சேர்த்து வச்சுருக்கிற பணம், இவங்க அம்மா கிட்ட கொடுத்து ஒதுக்கி வச்சுருக்கிற பணம் எல்லாத்தையும் போட்டு இப்போ என்கிட்ட என்ன இருமா காலையில் சொல்கிற, நீ உன் குடும்பத்தோட போகிறதா இருந்தால் தாராளமாக போய்க்க. இவங்க அம்மாக்காரி நேற்று நைட்டே இவளுக்கு வந்து நல்ல காதில் வந்து ஒரு சில விஷயங்களை பட்டனை போட்டு விட்ருக்கா. அவங்க அம்மாவும் பட்டனை போட்டிருக்கா. இன்னொரு ஆள், நான் சொல்ல விரும்பலை அவங்க பேரை, உங்களுக்கே தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன தெரியுமா இவளுக்கு ஐடியா கொடுத்துருக்காங்க. இந்த ஆள் போனால் போயிட்டு போகிறேன், இவ்வளோ தூரம் சேர்த்துட்ட, உன் புருஷனும் அங்கே வேலை வெட்டி இல்லாமல் சும்மா போய் சர்பத்து கம்பெனிலையும் அவன் நேற்று இவகிட்ட அழுது புலம்பியிருக்கான் போல். நான் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு ஒரு நாளைக்கு 500 ரூபா தான் சம்பளம் தர்றாங்க, இதில் சரக்கு வாங்கி அடிக்கிறதுலே 300 ரூபா போயிடுது, மீதி 200 ரூபா சோத்துக்கும் இட்லிக்கும் பத்த மாட்டேங்குது, என்ன பண்ணுறதுனே தெரியலன்னு சொல்லி நேற்று அழுதுருப்பேன் போல். நைட்டு ரொம்ப நேரமாக இவ தூங்கவே இல்லை. நான் யதார்த்தமாக கூப்பிட்டு, என்னப்பா நான் வீடியோவில் எதுவும் பேசுனதில் எதுவும் உன்னை தப்பாக பேசிட்டேன்? ஏன்னா வீடியோ பேசும்போது ஒன்று பேசுவேன், அதுக்கப்புறம் கொஞ்சம் அவளை சமாதானப்படுத்துறதுக்காக மூச்சியை சுண்ட வச்சுட்டு படுத்திருந்தா என்னப்பா ஏதுப்பான்னு சொல்லி கேட்பேன். அப்படித்தான் நேற்றும் கேட்டேன். அப்போ இவளுடைய புருஷன் கதையை பூரா சொல்கிறான். நான் நேற்று என்ன சொன்னேன், உங்ககிட்ட இருக்கிற நகையை கொடு, என் மகனுக்கு வந்து ஒரு டூ வீலர் ஆட்டோ கன்சல்டிங் நான் வைக்கிறேன், அவனை அதில் உட்கார வைப்போம், உட்கார வச்சுட்டு அதில் வர்ற வருமானத்தில் அவனுக்கு பாதி எடுத்துக்கிறட்டும். ஏன்னா முதல் போடுறது நம்ம, உழைக்கிறது அவன். ஒரு கம்பெனியில் போய் எக்ஸ்சேஞ்ச் வண்டி எடுத்துகிட்டு வந்து அதை தொடச்சி வாட்டர் சர்வீஸ் பண்ணி க்ளீன் பண்ணி கடையில் வச்சு ஒரு 10 வண்டியாவது நிப்பாட்டி வச்சு ஒரு OLXல போட்டு விட்டோம், இல்லை வந்து யூடியூப்பில் போட்டு விட்டோம், விற்பனையை பண்ண வைப்போம். அவனுக்கு ஒரு வேலை வெட்டி ஸ்டெடியான ஒரு தொழிலாக போயிடும். எனக்கு அனுபவம் இருக்குது, அதில் பார்ட்னர் மாதிரி அவனை போட்டுக்குருவோம்ப்பா, அவன் ஒர்க்கிங் பார்ட்னர், நம்ம மணி பார்ட்னர்ப்பா அப்படின்னு சொல்லி தான் பேச்சுவார்த்தை ஓடிக்கிட்டு இருந்துச்சு. என் இப்போ வீட்லேயும் சொல்லிட்டேன், என் மகன்கிட்டையும் கேட்டேன், சரித்தா நான் வெளியில் போய் வேலை பார்க்குறதுக்கு நீங்களே கூட வண்டியை வாங்கி கொடுங்க, சேல்ஸ் பண்ணி நான் வந்து கொஞ்சம் முன்னேறிக்கிறேன், எனக்கு வந்து ஒரு பொண்ணு குட்டி பார்த்து வைப்பீங்க. நானும் சொன்னேன், ஏ டைரே உனக்கு ஒரு பொண்ணு குட்டி வேணும்னா, ஒரு கல்யாணம் காட்சி வைக்கணும்னா மாப்பிள்ளை என்ன கேட்குற பண்ணுறாருன்னு கேட்டால் ஒரு டூ வீலர் கன்சல்டிங்காக இருக்கிறாரு, இல்லை ஒரு ஆட்டோ கன்சல்டிங் வச்சுருக்காருன்னு சொல்லி பொண்ணு வீட்டுக்காரவங்களே வந்து பார்த்தாலும் இந்தா இதான் கடை, இதான் வண்டி, சேல்ஸ் பண்ணுறாரு, மாதம் 1 லட்சம் வருது, எப்படி 10 வண்டி விற்றா ஒரு 20 வண்டி நான் விற்க அவனுக்கு கற்றுக் கொடுத்துருவேன். வண்டிக்கு 5000 ரூபாலாக வச்சா கூட 20 வண்டி விற்றா 1 லட்ச ரூபா, அவனுக்கு 50,000 ரூபாயை கொடுத்துட்டு நம்ம ஒரு 50,000 ரூபாய் எடுத்துக்கிடுவோம்ப்பான்னு சொல்லி இவளுக்கு நேற்று ஐடியா கொடுத்தேன். இதில் ஒரு தப்பும் கிடையாது, நல்ல ஐடியா தான். சிறப்பாக வந்து இந்த தொழில் பண்ணலாம். ஏன்னா இரும்பில் போட்ட பொருள் என்றைக்குமே வேஸ்ட் ஆகாது. அதில் போக எனக்கு அனுபவம் இருக்குது, டூ வீலர் எப்படி வாங்கணும், அது இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குது, எத்தனை ஓனரு, இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்கா, இல்லை டிராஃபிக் போலீஸில் ஃபைன் வாங்கியிருக்காங்களா, எல்லா டீட்டெயிலையும் பார்த்துருவேன். பார்த்துட்டு அந்த வண்டியை வந்து பக்கா ரெக்கார்டு உள்ள வண்டியை மாத்திரம் வாங்கி சேல்ஸுக்கு வச்சு விற்று கொடுக்கலாம். அழகாக அவனுக்கு ஒரு தொழிலுக்கு தொழில் ஆகி போச்சு, நம்மளுக்கு வருமானத்துக்கு வருமானம். எப்போ எத்தனை நாளைக்கு தான் இந்த யூடியூப்பே நம்பி இருக்கணும். எனக்கும் வயசாகிக்கிட்டே போகுது. என் பையனை அடுத்த தலைமுறையை வளர்த்து, இப்போ எங்கள் டூ வீலர் கன்சல்டிங்லாம் நிறையா பேரை பார்த்தீங்கன்னா மதுரைக்குள்ளே அப்பா அந்த வேலை பார்ப்பார், மகனுக்கும் அதே வேலையை கற்றுக் கொடுத்து அடுத்த தலைமுறையை உருவாக்கிட்டு அவங்கள உட்கார வச்சுருவாங்க. அப்படித்தான் நானும் நினச்சிருந்தேன். ஆல்ரெடி எனக்கு ஏற்கனவே 3 பசங்க இருக்கும்போது ஒரு பையலையாவது ஆட்டோ கன்சல்டிங்கில் உட்கார வச்சிடணும், டூ வீலரை இதாக மாற்றிடணும்னு சொல்லி நினச்சேன். ஆனால் நான் வந்து பாதியிலே வந்து இவ கூட வந்து சேர்ந்ததுனால எல்லாத்துலேயுமே வந்து மண் விழுந்துருச்சு. எந்த வேலையுமே முழுசாக பார்க்க முடியாமல் போனதுனால என் பையன் பெரிய பையன் அவன் ஒரு சுதாரிப்பாக ஒரு ஸ்டுடியோ வச்சு அவன் வந்து செட்டில் ஆகிட்டான். அதே மாதிரி நடுவில் உள்ள பையன் மஞ்சக்காமாலை வந்து இறந்து போயிட்டான். சரி, இருக்கிற ஒரு பையனுக்கும் இவனுக்காவது ஒரு நல்ல ஒரு தொழிலை வச்சு கொடுத்து ஒரு கன்சல்டிங் ஆக்கணும்னு சொல்லி அப்போ நினச்சேன். ஆனால் அதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லாமல் இவ கூட வந்ததுனால அது தடங்கலாகி போச்சு. இப்போ அதுக்கு உண்டான வாய்ப்பு வருது. ஏன் நம்மக்கிட்ட பணம் இல்லையா? எதேதோ போய் என்ன எதுலேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு தெரியாத தொழில் பார்க்குறதுக்கு தெரிஞ்ச தொழில் இது. ஏன் இவ கூட தான் கூப்பிட்டுக்கிட்டு வாப்பா இட்லி கடை போடுவோமா, இல்லை சூரிய எண்ணெய் மாதிரி அம்மன் ஹோட்டல் மாதிரி டிக்டாக் ரவுடி பேபி சூர்யான்னு சொல்லி ஒரு கடை ஆரம்பிப்போமா, இல்லை கருவாட்டு குழம்பு வாங்கி விற்போமா, இல்லை கருவாடு வியாபாரம் பார்ப்போமா, இந்த ஆட்டோக்காரன் சேனல் பண்ணுறாங்க பாருங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து, அதை மாதிரி வந்து கருவாடு ராமேஸ்வரத்தில் போய் பதப்படுத்தின கருவாடை வாங்கி மொத்தமாக வாங்கிட்டு வந்து இங்கே மதுரையில் வச்சு சேல்ஸ் பண்ணுவோமா, இல்லை என்ன பிஸ்னஸ் பண்ணுவோமா, எதேதோ சொன்னோம். ஆனால் எதுவுமே நடக்கலை. அதனால தான் இப்போ நான் ஒரு முடிவெடுத்து எனக்கு தெரிஞ்ச தொழில் டூ வீலர் கன்சல்டன்ட்டு என் மகனுக்கு வச்சு கொடுத்து அவனை முன்னேற்றி விட்டுட்டு அவனுக்கு ஒரு கல்யாணம் காட்சியை பண்ணி வச்சுருவான், நீ வயசு நம்மளுக்கு திரும்பலை போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஐடியா கொடுத்தா, நான் ஒரு பக்கம் போனால் இவ அந்த ஏ ஐடியாவே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இவ புருஷனுக்கு வந்து வேலை பார்க்குறதுக்கு முடியலையாம். நேற்று நைட்டு படுத்துக்கிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு அழுதுகிட்டு கிடந்தா. என்னப்பான்னு கேட்குறேன், அவருக்கு வந்து டெய்லி மாதம் 500, ஒரு நாளைக்கு 500 600 தான் சம்பளம் வருதான், மாதம் 15,000 ரூபா தான் வருமானம் வருதான். இதில் வந்து அவர் வந்து தங்குறதுக்கு இடம் இல்லை. ஏதோ ஒரு தாராபுரத்துலேயோ திருப்பூர்லேயோ அதுக்கு இடையில ஒரு ஊர் சொன்னான். அந்த ஊர் கொடுவாயாக தான் இருக்கும். கொடுவாயில் ஏதோ ஒரு மேன்சன் ஹவுஸ் மாதிரி இருக்குமா. அங்கே போய் 10 பேரோட சேர்ந்து ஒன்றா படுத்து தூங்கிட்டு ஏதோ கிடைக்கிறத சாப்பிட்டுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கு என்கிட்ட இருக்கிற நகையில் ஓ மகனுக்கு எதுக்கு ஆட்டோ கன்சல்டிங் வச்சு கொடுக்குற, அவனுக்கு போய் எதையாவது ஒன்று வச்சு கொடுத்து அதில் அவன் ஏதாவது ஒரு தொழிலை பண்ணி பொழைச்சிக்கிறட்டும், பாவமாக இருக்குது எனக்கு. நீ உன் குடும்பத்துக்காக செய்ய நினைக்கும் போது நான் என் குடும்பத்துக்கு என் புருஷனுக்கு ஏதாவது ஒன்று செஞ்சால் அதில் என்ன தப்பு அப்படின்னு சொல்லி நேற்றுலேருந்து இப்போ பிளான் என்ன, இவகிட்ட இருக்கிற நகையை கொண்டு போய் இவ புருஷன்கிட்ட கொடுக்கணும். அவன் அதை வச்சு குடிச்சு கும்மாளம் அடித்து காலி பண்ணி ஒன்றுமில்லாமல் போகணும். அதுக்கு தான் இவ பிளான் பண்ணுறான். நான் ஒன்று சொல்லவா, நான் வாங்கின இப்போ இந்த சம்பாரிச்சிருக்கிற நகை பணம்லாம் சும்மா வரல. ஒவ்வொருத்தனும் என்னைய புரோக்கரு, மாமாக்கார பையன், விளக்கு பிடிச்சவன், விளக்கெண்ணெய் பாட்டிலு, தேங்காய் எண்ணெய் பாட்டிலு, இன்னும் என்னென்னமோ அவதூற பேச்சுக்கள் ஏச்சுக்கள் எல்லாத்தையும் வாங்கி இந்த இடத்துல உட்காந்துருக்கேன். நான் சேர்த்த பணம் பூராமே வந்து அவ்வளவு தூரம் என்னைய கஷ்டத்தில் மன உளைச்சலில் வாங்கினது. இவங்க கொடுக்குற டார்ச்சருக்கெல்லாம் நான் என்றைக்கோ மருந்தை குடிச்சிருக்கணும். ஆனால் அதையும் தாண்டி சரி இவங்க இப்படி தான் பேசுவானுங்க, நம்மளுக்கு தேவை என்ன, இவளுக்கு காலாகாலத்தில் ஒரு வீடு வாங்கி கொடுத்து செட்டில் பண்ணி அனுப்பி விட்டுட்டு அடுத்து நம்ம குடும்பத்தோடு போகணுங்கிற எண்ணத்தில் தான் நான் இவ்வளவும் செஞ்சேன். இது என் தலைமையில சத்தியம். ஆனால் இவ என்னடான்னா சேர சேர ஏற்கனவே அப்படி தான் ஒரு வட்டம் ஒரு 7 பவுன் செயின், அது உங்களுக்கே தெரியும். அதை கொண்டு போய் கொடுத்து அதை ஒன்றுமில்லாமல் ஆக்கிட்டேன். அதில் எங்களுக்கு பல நாள் சண்டை வந்து குற்றாலத்தில் வச்சு அந்த பிரச்சனை முத்துனதுனால தான் இவன் மாடியிலேருந்து குதிச்சான். அது என் புருஷன் என்கிட்ட கொடுத்த 7 பவுன் செயினை நீ கேட்ட, இப்போ சொல்கிறேன், உங்கள்கிட்ட அந்த ரகசியத்தை உடச்சி விட்றேன். குற்றாலத்துக்கு போனப்போ ஏன் இவன் மாடியிலேருந்து குதிச்சான்னு தெரியுமா? 7 பவுன் செயினை வந்து நான் திருப்பி கேட்டு அங்கே தகராறு பண்ணேன். உன் புருஷனுக்கு இவ்வளோ தூரம் செஞ்சியில் அந்த நகையை எப்போ நீ திருப்பி வாங்க போகிற? காலாகாலத்தில் வீடு கட்டணும், நகையை கேளுன்றதுக்கு தான் நகையெல்லாம் அவன் குடிச்சு காலி பண்ணிட்டேன், ஏதோ அவன் வச்சதில் நட்டமாகி போச்சான் தொழிலில் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப ப்ரெஷர் பண்ணி கேட்டு எங்களுக்குள்ள அடிதடி சண்டை வந்து கட்டி உருண்டு தான் மாடியிலேருந்து குதிச்சான் குற்றாலத்தில். அதோட இனிமேல் சரி ரைட்டு விடு, நாம் ஏதாவது கேட்டால் இவன் தற்கொலை முயற்சி பண்ணுறான், சூசைட் அட்டன் பண்ணுங்கிற, அதனால் வந்து விட்டுருவோம், 7 பவுன் போய் தொலையுது, நாளைக்கு இவளுக்கு ஏதாவது ஒன்றுனா அப்புறம் நம்ம தான் போய் ஜெயிலில் போய் கழுதிங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த விஷயத்தையே நம்ம வந்து விட்டாச்சு. போய் தொலையட்டும், 7 பவுனோட போகட்டும், நாசமாக போகட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ஆனால் இப்போ இந்த 6 மாதம் கூட ஆகலை அந்த சம்பவம் நடந்து. திருப்பி வந்துக்கிட்டு புருஷனுக்காக போய் அவன் கஷ்டப்படுறானா, தொழில் வைக்கணுமா, நகையை போய் திருப்பி விற்றுட்டு வா, நகை ரேட்டு நல்ல ரேட்டு போய்கிட்டு இருக்கலன்னா இப்படியே நகை சேர இவ புருஷனுக்கு கொடுத்து காலி பண்ண, நகை சேர நான் வீடு கட்டணும் வீடு கட்டணும் நகையை சேர்க்க புருஷனுக்கு கொடுத்து காலி பண்ண, இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தா நான் எப்போ வீடு கட்டி கொடுத்து நான் எப்போ போய் என் குடும்பத்தோட செட்டில் ஆகுறது, எப்போ என் பேர பிள்ளைகளோட விளையாடுறது, எப்போ என் மகனுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்க? ஒன்று தான் படுக்கணும், இல்லைன்னா தள்ளி படுக்கணும். அவன் தான் ஒரு ஊதாரின்னு தெரியுது, அவனுக்கு ஒரு தொழிலும் பண்ண தெரியாது, உன்னைய வச்சு தான் அவன் தொழில் பண்ணி பழகுனவன். அவன்கிட்ட போய் திருப்பி திருப்பி பொருளை கொடுத்துட்டு நகையை கொடுத்துட்டு பாதி காசை இழந்துட்டு இப்போ இழந்துட்ட, உனக்கு சேர்த்து கொடுக்குறது நான், செலவழிக்கிறது அவனுக்கா? நான் கேட்பேனா கேட்க மாட்டேனா? ஏதாவது முடிஞ்சு போனவனுக்கு எதுக்கு இவ்வளோ தேவையா? இதே நாளைக்கு உன் பிள்ளைகளுக்கு ஒரு காலேஜுக்கு சேர்க்கணும், இல்லை ஒரு இதை ஒரு படிப்பு செலவுக்குன்னா சொல்லு, உன் நகையை போய் அடகு வச்சாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்குங்க. ஒன்றும் இல்லாதவன் ஒரு குடிகார பயலுக்கு போய் இங்கேருந்து நான் போய் அவனுக்கு காசை செலவு பண்ணுவேன், நான் அவனை வந்து நான் காப்பாற்ற போகிறேன், அவன் நடுத்தெருவில் நிற்கிறேன், மேன்சனில் சோறு திங்கிறேன் அப்படின்னா நான் ஒன்றுமே வேணாம், மொத்தத்துக்கு நீ தலைமுழுகிட்டு கிளம்பிரு, அவன் கூடயே போய் குடும்பம் நடத்து, உன் இருக்கிற நகையை போய் விற்றுட்டோ இல்லை வச்சுட்டோ இல்லை இஎம்ஐ கட்டியோ ஒரு வீடை புடி, திருப்பூர்லேயோ தாராபுரத்துலேயோ கொடுவாயிலையோ செட்டில் ஆகுன்னு தான் சொல்கிறேன். ஒன்று முழுசாக கிளம்பி போய் வீடை வாங்கிட்டு போய் சேர்ந்துரு, இல்லையா என் மகனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கறதுக்கு நகையை தான், ரெண்டில் ஏதாவது ஒன்றை பண்ணு. அதை விட்டுவிட்டு ஒரு குடிகாரனுக்கே திருப்பி திருப்பி கொடுத்து அவன் என்ன ஒழுக்கமாக வச்சு அதில் வந்து என்ன முன்னேற போகிறானா? அவனுக்கு அந்த திறமை இருக்கா? குடிகாரனுக்கு என்றைக்குமே புத்தி மழுங்கி போய் கிடக்கும். அவன் அடுத்து என்னடா பண்ணுறது, குடிச்சிட்டு வந்து ஒரு கடையை போட்டால் அவன் உட்காந்து பார்க்கணும், பார்க்க மாட்டான், நல்ல மாதிரி நடிப்பேன், பட்டையை போட்டுட்டு உட்காருவேன். கடைசியில் பார்த்தா கல்லாவில் கொஞ்சம் காசு சேர்ந்தவுடனே போய் டாஸ்மார்க்கில் போய் ஒரு ஆப்பையோ புள்ளையோ வாங்கி ஊற்றிட்டு படுக்கிறதுக்கும் இது பண்ணுறதுக்கும் சல்லாபம் பண்ணுறதுக்கும் ஒரு பொம்பளையை தேடி போவேன். அவனுடைய பொழப்பு அப்படிங்கிறது எனக்கு கண் கூட தெரியுது. குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சு. நேற்று நைட்டு வரைக்கும் நல்லா பேசியிருப்பேன் போல். நான் கிட்ட 6 லைவ் போடும்போது நான் எப்படி இந்த வட்டம் நீ கொடுக்குற நகையை மிச்சப்படுத்தி ஏதோ ஒரு கடையை வச்சு பொழைச்சிக்கிறேன், நீ எப்படியாவது எனக்கு நகையை கொடு, இப்போ நீ திருப்பூருக்கு வரும்போதே நகையை கொண்டுக்கிட்டு வா, என்னென்னமோ பிளான் போட்டிருக்காங்கங்க. எல்லாமே என்கிட்ட நேற்று நைட்டு சொல்லிட்டா.
இதுக்கு என்னால் உடன்பாடு கிடையாது. இதில் நான் சம்மதம் கொடுக்கவும் மாட்டேன். போகிறதா இருந்தால் முழுசா போ, இல்லையா நான் கேட்குற மாதிரி என் பிள்ளைக்கு கொடு. நீங்கள் சொல்லுங்கள், இப்போ யாரோட வாழ்க்கை முக்கியம்? ஒரு குடிகாரே கெட்டு போய் வாழ்க்கையை இழந்து பொண்டாட்டியை வச்சு இது பண்ணவன் படுக்க விட்டு வேடிக்கை பார்த்தவனுக்கு வாழ்க்கை தேவையா? இல்லை நாளைக்கு எதிர்காலம் இல்லாமல் கேள்விக்குறியில் தவிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு மகனுக்கு, என் பெத்த பிள்ளைக்கு வாழ்க்கை அவசியமா? ரெண்டுக்கு ஒன்று நீங்கள் விட சொல்லுங்கள். இந்த பணத்தை இவளுக்கு நான் வாங்கி கொடுத்த நகை பூரா என் காசு தான். முக்காவாசி பணம் என் பணம், காவாசி பணம் தான் இவ பணம். ஆக என் மகனுக்காக அந்த நகையை இவ கொடுக்குறதுல என்ன தப்பு இருக்குது? என் மகனோட எதிர்காலம் முக்கியமா, இந்த குடிகாரனோட எதிர்காலம் முக்கியமா? நீங்களே சொல்லுங்கள். இந்த கேள்விக்கு பதிலை உங்ககிட்டயே விடுறேன் நான். கமாண்டில் நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் சூர்யாக்கிட்டே நீங்கள் சொல்லணும், அவர் மகனுக்கு தாங்க கல்யாணம் முடியணும். நீங்கள் வாழ்ந்து முடித்தவங்க, உங்களுக்காக வாழ்க்கை கொடுத்தவர். இவன் இப்போ பாலவனா இல்லைன்னா நீங்கள் வந்து தாராளமாக வாழுவீங்க. ஆனால் சிக்கா இல்லைன்னா உங்களால் வாழ முடியாதுக்கான்னு சொல்லி நீங்கள் தான் அட்வைஸ் கொடுக்கணும். அவர் இருக்க போய் நீங்கள் இவ்வளோ தூரம் மேலே மேலே ஏறி ஏறி வந்து இன்றைக்கி நல்ல ஒரு டாப் லெவலில் நிற்கிறீங்க. அப்படி உள்ளவருக்கு உதவி பண்ணுங்க. அதை விட்டுவிட்டு எவனோ ஒருத்தன் அவன் உங்களுக்கு பேரளவுக்கு தான் புருஷன். இவர் நீங்கள் அவரை வாயை திறந்து வாடகை புருஷன்னு சொன்னாலும் ஆனால் அவர் தான் உங்களுக்கு சொந்த புருஷன் மாதிரி எல்லாம் பண்ணுறாரு. ஆக அவருக்காக அவர் பிள்ளைய உங்கள் பிள்ளையா நினைங்க. எப்படி உங்கள் பிள்ளைய அவர் பிள்ளை, அவர் உன் பிள்ளைய சூர்யாவோட பிள்ளைய அவர் பிள்ளையா நினச்சி நாளைக்கு காலேஜில் சேர்க்குறதுக்கும் சீட்டு வாங்குறதுக்கும் நகையை கொண்டு போய் அடகு வைப்பான்னு சொல்கிறாரோ, அதே மாதிரி அவர் பிள்ளைக்கு ஒன்றா நீங்கள் தாக்கா செய்யணும்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுங்கள். சரியா? இந்த காசு வந்து விழலுக்கு இறைத்த நீர் போல் போகக்கூடாது. என்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல காரியத்துக்கு போகணும். நாசமாக போய் தெருவில் நிற்கிறவனுக்கு போய் உதவி பண்ணி என்ன பிரயோஜனம்? நீங்கள் தான் அவளுக்கு புத்திமதி சொல்லணும். என் மகனுக்காக அந்த நகையை கொடுக்க சொல்லுங்கள். அவன் எதிர்காலத்துக்காக அவளை தியாகம் பண்ண சொல்லுங்கள். தியாகம் கிடையாது இது, அவளுக்கும் உரிமை இருக்குது. அவளும் அவனுக்கு வந்து ஒரு சித்தி மாதிரி தான், சின்னம்மா மாதிரி தான். நான் பெத்த பிள்ளைன்னா என்ன, நீ பெறாத பிள்ளைன்னா என்ன, என் மகனும் உன் மகன் தான். அப்படி நினச்சி இப்போ நகையை கொடு. அவனுக்கு ஆட்டோ கன்சல்டிங் ஆரம்பித்து கொடுக்க போகிறேன். அடுத்த மாதம் பிப்ரவரி முடிஞ்ச உடனே மார்ச்சில் முத வேலையாக இப்போ வீடு கடை பார்க்க சொல்லிட்டேன் நேற்றே. இப்பயும் போகிறது அதுக்காக தான். வீடையும் பார்த்துட்டு சுமிக்கி அதோடு சேர்த்து கடையும் அவனுக்கு ஏதாவது ஒன்று அமைஞ்சின்னா அங்கேயே அந்த ஏரியாவிலேயே ஒன்று பிடிச்சி ஒரு கன்சல்டிங் ஆஃபீஸை ஓப்பன் பண்ணி கொடுக்குறது தான் என் பிளான். இதில் ஏதாவது தப்பு இருக்கா? இன்னமும் நான் காலம் தாழ்த்திக்கிட்டே போனேன்னா என் மண்டை கட்ட கபர்ஸ்தான் குளிக்க போயிருச்சுன்னா அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. நல்லா இருக்கும்போதே என் ரத்த உடம்புல ரத்தம் நல்ல ரத்தம் ஓடும்போதே நல்லது செய்யணும்னு நான் நினைக்கிறேன். இதில் ஏதாவது தப்பு இருக்கா? நீங்களே சொல்லுங்கள் மக்களே, என் தங்கச்சிகளே. நன்றி, வணக்கம்.